ரஞ்சித் கால் பண்றான். சொல்லு ரஞ்சித், என்னாச்சு?
நீங்க சொன்ன மாதிரியே எல்லாம் பண்ணிட்டோம். ஆனா அந்த கஜேந்திரன் தான் பத்திரிக்கைக்காரங்களுக்கெல்லாம் நியூஸ் போகணுங்கிற விஷயத்துல ரொம்ப ஷார்ப்பா இருக்கான்.
ஆனா என்ன?
எங்களாலையும் பெருசா வேற ஒன்றும் பண்ண முடியல.
சரி, இப்போ எல்லாம் நியூஸ்ல வந்துருச்சா?
எஸ் சார், எல்லாமே வந்தாச்சு. அதோட அந்த மாலினியோட போட்டோவும் வந்தாச்சு. இவ்வளவுதான் நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறதாவும் போட்டுட்டு இருக்காங்க.
சரி வீடு, அவனை வாட்ச் பண்ணு. என்ன பண்றான், எங்க போறான்னு எல்லாமே எனக்கு தெரியணும். அப்பப்போ நியூஸ் அப்டேட் பண்ணிட்டே இரு.
ஆ okay pass. அப்புறம் வர்ஷ் வர்ஷினி எப்படி இருக்காங்க?
அவ நல்லா தான் இருக்கா. இனிமே அவளை பத்தி எதுவும் என்கிட்ட கேட்காத. அது மட்டும் இல்லாம அவளை இப்போ எங்க ஊருக்கு தான் கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். கண்டிப்பா அவ அங்க சந்தோஷமா தான் இருப்பா.
சார், நான் இதை சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அவங்க உங்க மேல உயிரே வச்சிருந்தாங்க. எதுக்காக சார் இந்த முடிவு எடுக்கிறீங்க? என்கிட்டயாவது சொல்லலாம்ல.
ஏய் புரிஞ்சுக்கோ, இந்த விஷயத்துல நான் இனிமே யார்கிட்டயும் எதுவும் சொல்றதா இல்ல. என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை தான் நான் செய்யறேன். அதனால நீயும் அதை பத்தி நீ என்கிட்ட எதுவும் கேட்காத.
Sir sorry.
ம் தென்
சார், மறுபடி மறுபடி உங்க விஷயத்துல தலையிடுறேன்னு என்னை தப்பா நினைச்சுக்காதீங்க. எனக்கு நீங்க ஒரு பாஸ் அப்படின்றத விட என்னோட ஒரு நல்ல ஃப்ரெண்டா தான் பாக்குறேன். வர்ஷினி ரொம்ப பாவம் சார். நீங்க எடுத்திருக்க முடிவு தப்புன்னு தான் எனக்கு படுது.
நான் நல்லா யோசிச்சிட்டேன். இனிமே என்னோட லைஃப்ல வர்ஷினி இல்லை, புரியுதா? வர்ஷினிக்கு என்னோட லைஃப்ல இனி இடம் இல்லை. என்னோட லைஃப் இனி மாலினியோட தான். இதுல உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா என்ன?
சாரி சார், நான் வச்சிடுறேன்.
ம் இவரு முறைக்கிற முறையை பார்த்தா எல்லாமே நியூஸ்ல பார்த்துட்டு தான் நிக்கிறாரு போல. எப்படியும் சமாளிச்சு தானே ஆகணும்.
டேய் ஆதி, என்னடா பண்ணி வச்சிருக்க?
தாத்தா அது
டேய் எதுக்காகடா நியூஸ் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு? அதுக்கப்புறமா இந்த கஜேந்திரன் வேற கல்யாணத்துக்கு நாள் குறிக்கிறத பத்தி எல்லாம் ஜோசியர்கிட்ட போய் கேட்டுட்டு இருந்திருக்கான். என்னடா நடக்குதுங்க?
தாத்தா அது வந்து
டேய் அது நிக்கிறாளே பச்சை பிள்ளையாட்டம், அவளை நீ ஊரறிய தாலி கட்டினப்ப கூட அந்த போட்டோஸ் எதுவுமே நியூஸ்ல வரல. ஆனா இப்போ மட்டும் அந்த மாலினி அண்ணிய சேர்ந்திருக்க மாதிரி எவ்வளவு போட்டோஸ் வருது. என்னடா என்ன அவளுக்குன்னு மட்டும் தனியா பார்ட்டி வேற அரேஞ்ச் பண்ணிருக்கியாக்கும்?
தாத்தா அது வந்து.
தாத்தா ப்ளீஸ், இதில் யாரும் தலையிட வேணாம். இது எங்கள் ரெண்டு பேரோட விஷயம். எங்களால் இனிமே சேர்ந்து வாழ முடியாது. அதனால நாங்கள் டைவர்ஸ் பண்ணிக்கிட்டோம் மனசார.
என்னது டைவர்ஸ் பண்ணிக்கிட்டீங்களா? கல்யாணம் முடிஞ்சு உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆகுது? ஏதோ மார்க்கெட்ல போய் காய்கறி வாங்கிட்டு வர மாதிரி சொல்லிட்டு இருக்க.
அது சைன் பண்ணியிருக்கோம். அவர் அதை கோர்ட்ல சப்மிட் பண்ணதுமே டைவர்ஸ் கிடைச்சிரும். ஏய் ஆதி, என்ன ரெண்டு பேரும் என்ன விளையாடிட்டு இருக்கீங்களா? அவதான் சின்ன பொண்ணு, ஏதோ மெச்சூரிட்டி இல்லாம பேசுற. ஆனா நீ என்னடா இப்படி உட்காந்துருக்க?
அது எங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாதுன்னு புரிஞ்சிடுச்சு. அதனால தான் ரெண்டு பேரும் செப்பரேட் ஆயிடலான்னு சேர்ந்து முடிவெடுத்திருக்கோம். அதோட எனக்கு மாலதியை பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன். எல்லாருக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், என்னோட லைஃப்பை முடிவு பண்றது என்னோட இஷ்டம். நான் என்னோட லைஃப்ல யாருன்னு முடிவு பண்ணிட்டேன். நீங்க திரும்ப திரும்ப அதையே பேசிட்டு இருக்க வேணாம்.
டேய், இதே மாதிரி தான்டா ஒரு ஏழு மாசத்துக்கு முன்னாடி இவளையும் கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்தேன். இதே வார்த்தையை தான் அப்பவும் சொன்னேன். என்னோட இஷ்டம், நான் இவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன், என் வாழ்க்கை ஃபுல்லா இவ தான் என்னோட பொண்டாட்டின்னு சொன்னேன். ஆனா இப்ப என்னாச்சு? இந்த ஏழு மாசத்துலயே அவ வேணாம் இன்னொருத்தி வேணும்னு கேக்குற. என்னதான்டா நினைச்சிட்டு இருக்க நீ? டேய், உன்னோட பாட்டிக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகும்போது உன்னோட பாட்டிக்கு வயசு வெறும் பதிமூணு தான்டா. அந்த பதிமூணு வயசுல அவ கையை பிடிச்சானா இப்போ வரைக்கும் விடல. இந்த தள்ளாடுற வயசுலயும் இவ்வளவு வயசான அப்புறமும் என்னோட மனைவி அவ ஒருத்தி தானே வாழ்ந்துட்டு இருக்கேன். என் குடும்ப மானத்தையே வாங்குறதுக்கு இப்படி வந்து பிறந்திருக்கேடா.
தாத்தா, நீங்க எவ்வளவுதான் சமாதானம் சொன்னாலும் நான் கேட்க போறதில்ல. நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். என்னோட முடிவு மட்டும்தான் எனக்கு முக்கியம். அது பிசினஸ்னையா இருந்தாலும் சரி, வாழ்க்கையா இருந்தாலும் சரி.
டேய், இப்ப நீ என்னதான் சொல்ல வர? எனக்கும் தெரியும் நீ ஒரு முடிவு பண்ணிட்ட அதுக்கப்புறம் மாறவே மாட்டேன்னு. ஆனா இந்த பொண்ணோட வாழ்க்கைக்கு என்னடா பதில்?
அது
காசு இருந்தா உன்ன மாதிரி விட்டவங்களுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம்ல அப்படிங்கிற ஒரு நினைப்பு, அதுதான் எல்லாத்துக்குமே காரணம்.
டேய், நீ ஏன் வயிற்றுலையாடா பிறந்த? இதுக்குதான் உன்னை பத்து மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்து அப்பாவும் இல்லாம இப்படி வளர்த்தேனா? உன்னை பெத்ததுக்கு நிறைய நாள் நான் பெருமைப்பட்டிருக்கேன்டா. ஆனா இப்படி ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு மொத்தமா உன் பேரையே அழிச்சிட்டியடா. அத்தை, அவரு யார் வாழ்க்கையும் கெடுக்கல. இது நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தெடுத்த முடிவு. அவரோட வாழ்க்கையில நான் தேவையில்லை அப்படின்னு அவர் மட்டும் முடிவு எடுக்கல. எங்க ரெண்டு பேரோட அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் முடிவு எடுத்திருக்கோம். அதனால அவரை மட்டும் சொல்லாதீங்க, என்னையும் சேர்த்து திட்டுங்க.
ஆதி, இங்க பாருடா, சின்ன வயசுல இருந்தே உன்னை கைப்பிடிச்சு நடக்க வச்சவன் நான். நீ உன் அப்பா கூட இருந்ததை விட என் கூட தான்டா அதிக நேரம் இருந்திருக்க. பாசமா, அவ்வளவு பாசமா உன்னை நான் வளர்த்துருக்கேன்டா. அந்த பொண்ணு முகத்தை பாரு, எவ்வளவு அப்பாவித்தனமா இருக்கா. அந்த பொண்ணோட வாழ்க்கைக்கு என்னடா அர்த்தம்? நீ தானடா சொன்ன அவளுக்கு யாரும் இல்லை, நான் மட்டும் தான். அப்ப தாண்டா அவளுக்கு இந்த குடும்பமே இருக்குன்னு நாங்க காமிச்சோம். இப்போ உன் மனைவி அவ இதுக்கப்புறம் என்னதான் நாங்க அவளை ஏத்துக்கிட்டாலும் உன் மனைவி இல்லைங்கிற போது அவளுக்கு என்னடா உரிமை இருக்கு?
நான் அவளை விட்டாலும் நீங்க விடுவீங்களா தாத்தா? நீங்க எல்லாம் அவளுக்கு இருக்கீங்களே, அப்புறம் என்ன?
ஏய், என்னதான் இருந்தாலும் அவளுக்கும் உனக்குமான இந்த உறவு இருந்தா மட்டும்தான் அந்த பொண்ணுக்கு இந்த குடும்பத்துல மரியாதையே. நீயே அவளுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு இப்படியே பண்றியடா.
அவளுக்கு யாரும் இல்லைன்னு நான் சும்மா சொன்னேன். அவளுக்கு எல்லாருமே இருக்காங்க. தாத்தா பாட்டி அத்தைன்னு அவ்வளோ உறவு இருக்கு. நீங்க ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கிற உங்க குடும்ப வாரிசு உங்க பொண்ணு தேவாவோட ஒரே பொண்ணு சிவதான்.
நீ நீ என்னோட தேவாவோட பொண்ணா? ஐயோ வர்ஷினி, எப்படிமா இருக்க? எனக்கு தெரியும், நிறைய வாட்டி உன்னை பார்க்கும்போது என் பொண்ணை சின்ன வயசுல பார்த்த மாதிரியே இருக்கும். அவகிட்ட இருக்கிற நிறைய குணம் உன்கிட்டே இருந்துச்சுமா. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் நீ தான் என் பேத்தின்னு. ஆதி, உண்மையதான் சொல்றியா? இவதான் என்னோட பேத்தியா?
ஆமா பாட்டி, சிவதான் உங்களோட பேத்தி.
ஆதி, அப்போ என்னோட பொண்ணு?
டேய் சொல்லுடா, என்னோட பொண்ணுக்கு என்ன ஆச்சு? அவ எங்க இருக்கா? ஏன் கல்யாணத்துக்கு கூட வரலையே? அப்படின்னா என்னோட பொண்ணு?
அது பாட்டி, அத்தை இப்போ உயிரோட இல்லை. நம்ம அப்பா நம்மளை விட்டுட்டு போன அன்னைக்கே அத்தையும் போயிட்டாங்க.
என்னது, தேவா உயிரோட இல்லையா? நான் பெத்த ரெண்டு பசங்களும் இப்போ உயிரோட இல்லையா? நான் மட்டும் எதுக்கு இந்த உலகத்துல என் உயிரை வச்சுட்டு இருக்கணும்?
மாமா, அத்தை, நீங்க இப்படி இருக்க வேண்டிய நேரம் இது இல்ல. உங்க பொண்ணு கிடைக்கலனாலும் அவங்களோட வாரிசு கிடைச்சிருக்குல்ல, அதை நினைச்சு நீங்க சந்தோஷப்படணும். ப்ளீஸ் மாமா, இப்படி அழாதீங்க. டேய் ஆதி, இங்க பாரு, இப்ப இவ ஒன்றும் தனியாள் இல்ல. இவளுக்கு தாத்தா பாட்டி அத்தை நாங்க எல்லாருமே இருக்கோம். தயவு செஞ்சு உன் முடிவை மாத்திக்க. மாலினிய கல்யாணம் பண்ணிக்கிறதை விட்டுட்டு இவ கூட ஒழுங்கா வாழுற வழியை பாரு.
அம்மா, எப்பவுமே நீங்க இப்படி என்கிட்ட பேசவே மாட்டீங்களே. ஆனா எனக்கு புரியுது, ஒரு அப்பாவி பொண்ணை கல்யாணம் பண்ணி ஏமாத்திட்டேன்னு என்ன நினைக்கிறீங்க. ஆனா நம்ம அப்பாவோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு தான்மா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். கண்டிப்பா அது புரியும் போது நீங்க என்கிட்ட இருந்த கோபத்தை விட்டுருப்பீங்க. கண்டிப்பா அந்த மாலினியை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அப்பாவை கண்டுபிடிச்சே தீருவேம்மா.
என்ன ஆதி இப்படி அமைதியா இருக்க? இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லு? மானசா என்னோட பேத்தி இப்போ இப்போ கூட அவளை உன்னால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லுறியா?
கரெக்டு தாத்தா, உங்களோட பேத்திய என்னோட மனைவியா என்னால ஏத்துக்க முடியாது. அதுதான் என்னோட முடிவு.
ஓ, இதுதான் உன்னோட முடிவு இல்ல?
ஆமா, இதுக்கு மேல என் முடிவை மாத்திக்க போறதே இல்லை.
ஏய், அப்படின்னா நல்லா கேட்டுக்கோ. நீ இவ்வளவு பெரிய பிசினஸ் பண்ண மூல காரணமே இது என்னோட சொத்து தான். என்னோட சொத்து என்னோட பசங்க ரெண்டு பேருக்கும், அதாவது சூர்யாவுக்கும் தேவாவுக்கும் தான். இப்போ அவங்க ரெண்டு பேரும் இல்லைனாலும் அவங்க வாரிசுக்கு தான் அந்த சொத்து. அப்படி பார்த்தா அந்த சொத்துல பாதி தேவாவோட பொண்ணு மானச வர்ஷினிக்கும், மீதி பாதி தான் உனக்கும். அதனால நீ இருக்கிற சாம்ராஜ்யத்தோட பாதிக்கு அதிகாரி என்னோட பேத்தி தான். அதை நீ எப்பவும் மறந்துடக்கூடாது.
மித்ரா, பேத்தி கூட்டிட்டு உள்ள போ.
இவனா? வா மருமகளே, நம்ம உள்ள போலாம். ஆதி மாமா.
டேய் ஆதி, அவதான் உன் வருங்கால பொண்டாட்டியையும் மாமனாரையும் வரவேற்க வேண்டியதானே, அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்க. என்ன மாமா நக்கலா பேசுறாப்புல இருக்கு. ஆசைப்பட்டாங்க கல்யாணம் பண்றதுக்கு, சின்ன வயசுல இருந்தே காதலிச்சிருக்காங்க. இடையில ஏதோ அவனோட போதாத நேரம் எங்கிருந்தோ வந்த ஒருத்திய காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டான். அதை நீங்க சரியா விசாரிக்காம கல்யாணமும் பண்ணி வச்சிருக்கீங்க. கல்யாணம் ஆக்கி ஏழு மாசத்துலயே என் பொண்ணோட அருமை என் மருமகனுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் அவ வேண்டான்னு அவளை கலட்டி விட்டுட்டு இவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு ஒருத்தருக்கான். இப்போ என்ன பண்ண சொல்றீங்க? டேய் கஜேந்திரா, உன் முன்னாடி தானடா இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துச்சு. அப்ப கூட நீ ஒரு வார்த்தை கூட வாயை திறந்து சொல்லல. இப்ப மட்டும் கல்யாணம் பண்ணிடுறேன்னு வந்து நிக்கிற. அந்த பொண்ணோட வாழ்க்கை என்னடா ஆகுறது? அட என்ன மாமா, அந்த பொண்ணோட வாழ்க்கைய பத்தி நீங்க நினைச்சிட்டு இருந்தா உங்க பேரனோட வாழ்க்கை வெறும் பாடாயிடும். பரவாயில்லையா? இவன் பேச்சே சரியில்லையே. இவ்வளவு பேசியும் நம்ம ஆதி என்ன அவன் பாட்டுக்கு உட்கார்ந்துருக்கிறான். சின்ன வயசுல இருந்தே லவ் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா அந்த காதல் தான் பெருசா இருக்கும். இடையில வந்தவளுக்கு இங்க என்ன வேலை? இங்க யாருன்னு தெரியாத ஒருத்தைய கூட்டிட்டு வந்தா நீங்களும் தாலி கட்டி வச்சிருவீங்களா என்ன? ஐயோ அம்மா, என்ன மாமா சட்டுன்னு அடிச்சு போட்டீங்க? நான் என்ன தப்பு பண்ணேன்? என்ன தப்பு பண்ணியா? உன்னோட பொண்ணை ஆதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இருந்தா வை. ஆனா அதுக்காகலாம் என் பேச்ச ஒரு வார்த்தை தப்பா பேசினா தொலைச்சிடுவேன்டா. அட என்ன மாமா நீங்க பேரனே பொண்டாட்டி வேண்டான்னு சொல்லிட்டான், அதுக்கப்புறம் பேத்தின்னு வேற சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன கூத்தா இருக்கு இது? பேசாம காசு கொடுத்து அனுப்பி வைங்க, நிம்மதியா எங்கேயோ போய் வாழட்டும்.
ஏய் கஜேந்திரா, இங்க பாரு, தேவையில்லாததெல்லாம் பேசாத. அவ வேற யாரும் இல்ல, யாரும் இல்லாத அனாதையும் கிடையாது. என்னோட பொண்ணு, தேவாவோட பொண்ணு அவ. ஏய், தேவாவோட பொண்ணு இந்த குடும்ப வாரிசுடா. அது உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கட்டும். என்ன சொல்லுது இந்த கிழவி? இந்த மானசா தேவாண்டியோட பொண்ணா?
என்ன கொடுமை இது! இந்த சொத்துக்கெல்லாம் இனி இந்த நாதாரி வேற அதிகாரம் கொண்டாடிட்டு வருமே, என்ன பண்றது? அது மட்டும் இல்ல, இவ்வளவு சொத்துக்கும் இந்த ஆதிமித்ரன் மட்டும்தான் வாரிசுன்னு நீ இவ்வளவு நாளா நினைச்சிட்டு இருந்தல. ஆனா அதுதான் இல்ல. இந்த சொத்து மொத்தத்திலையும் ரெண்டு பங்கா வச்சு அதுல ஒரு பங்கு என் பொண்ணோட பொண்ணுக்கு, ஒரு பங்கு தான் ஆதிக்கு. நீ நினைக்கிறது இந்த கிராமத்துல உள்ள சொத்து இல்ல, ஆதி கிட்ட இருக்கக்கூடிய ஆதி வர்மா குரூப்ஸ் கம்பெனி மொத்தத்தையும் சேர்த்து தாண்டா சொல்றேன்.
அது என்ன மாமா இப்படி சொல்லிட்டீங்க? அது முழுக்க முழுக்க அவன் உழைச்சி எடுத்தது. அதுல எப்படி அவளுக்கு பங்கு கொடுக்க முடியும்?
என்னடா முட்டாள்தனமா பேசிட்டு இருக்க? எப்படி முடியுமா? அந்த பிசினஸுக்கு முதலீடே இங்க இருந்து தான் போயிருக்கு. பிசினஸோட முதலீடை யாருக்கு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு அந்த பிசினஸ்லயே உரிமை இருக்கு. இது உனக்கு தெரியுமா தெரியாதா?
தாத்தா ப்ளீஸ் கொஞ்சம் நிறுத்துறீங்களா? தாத்தா, யாரோட சொத்தும் எனக்கு தேவையே இல்லை. என்னோட பிசினஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க தான் போட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கான ஷேர் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு. கேஎம் குரூப்ஸ்ல ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஷேர் மட்டும்தான் என்னோடது. மீதி இருக்கிற அறுபது பர்சன்டேஜ் ஷேர் வர்ஷினியோடது தான்.
அட சண்டாளா, ஏற்கனவே பிளான் படி எல்லாம் பண்ணி தான் வச்சிருக்கியாடா. இரு இரு,
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? சிக்ஸ்டி பர்சன்டேஜ் எப்படி அவளுக்கு? ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அவளுக்கு தானே, டென் பர்சன்டேஜ் என் அம்மாக்கு. இப்போ அம்மாவும் அவ தான் வேணும்னு நினைச்சாங்கன்னா அவளுக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தானே.
இதெல்லாம் எப்ப பண்ணி வச்சீங்க?
ஏய் கஜேந்திரா, உனக்கு கொஞ்சம் கூட இங்கிதமே தெரியாதா? ஒரு கல்யாணம் ஆன பையன்கிட்ட போய் நீ உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்ற, அதுவும் ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணி கொடுக்குற அளவுக்கு மாலினிக்கு என்னடா கேடு வந்துச்சு?
அத்த அதான் சொல்றேனே, அவங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா காதலிச்சிருக்காங்க. இப்ப பாருங்க, இவன் இல்லைன்னா இவ செத்துருவேன்னு சொல்றான். அதே மாதிரியே ஆதியும் அப்படிதான் சொல்றான். அதனாலதான் ரெண்டு பேருக்குமே பிரச்சனை வேணான்னு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு முடிவு எடுத்திருக்கேன். ஆதி, உன்கிட்டயே கேக்குறேன், நீ இப்போ முடிவா என்னதான் சொல்ல வர? என் பேத்திய உன்னால ஏத்துக்க முடியுமா முடியாதா?
மானசாவை இதுக்கப்புறமா என்னோட மனைவியா சேர்த்துக்க முடியாது. நான் மாலினியை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஐயோ அழகு மாமா. செத்துருடி மானசா, உனக்கு வச்சேன் பாரு ஆப்பு.
இப்போ கேட்டீங்கல்ல, தெளிவா கேட்டீங்கல்ல, ஆதி என்ன பதில் சொல்லியிருக்கான்னு. என்னோட பொண்ணு மாலினிய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவன் தான் தெளிவா சம்மதிக்கிறானே, அப்புறம் என்ன? அப்புறம் என்ன நடத்த வேண்டியது தானே. நீயே அவனுக்கு கல்யாணத்தை முன்னாடி நின்று நடத்து. ஆனா இந்த வீட்டுல இருந்து யாருமே அவன் கல்யாணத்துக்கு வர மாட்டாங்க, அதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்ல, இந்த ஆதி என்னோட பேத்திய ஏமாத்திட்டான். அவனுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே என் பேத்திக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேனா இல்லையான்னு பாருங்க. ஏன் அவனுக்கு மட்டும்தான் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என் பேத்தியாலேயே அந்த மாதிரி முடியும்.
என்னது, என் பொண்டாட்டிக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க போறாரா? ச்சே, இதையெல்லாம் கேட்டுட்டு இருக்கணுமா என்ன? அவளுக்கு என்னைக்குமே நான் மட்டும்தான்.
பார்த்தா என்னடா இப்படி முறைச்சா பயந்துருவேன்னு நினைக்கிறியா? நானும் முடிவு பண்ணிட்டேன், என் பேத்திக்கு என்ன குறை சொல்லு, அவளுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
தாத்தா தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு பேச்சே இனிமே பேசாதீங்க. இந்த ஜென்மத்துல இனிமே வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. நான் ஒருத்தருக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், உண்மையாவே அவரை காதலிக்கவும் செஞ்சேன். இந்த கல்யாணம் சக்சஸா முடியல, அதுக்காக நான் இன்னொரு தோல்வியை தேடி போக விரும்பல. எனக்கு இதுவே போதும், அவரோட நினைவுகள் மட்டுமே போதும். கண்டிப்பா நான் எப்படியோ வாழ்ந்துட்டு போயிடுவேன். என்ன யாரும் மறுபடியும் இந்த மாதிரியெல்லாம் சொல்லி சோதிக்காதீங்க. மக்களே, நீ வருத்தப்படாதம்மா.
ஆதி, இது எல்லாத்துக்குமே உன்னோட மூளை தான் காரணம். அந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஷேர் மட்டும் உன்கிட்ட வச்சிருக்க. இது எல்லாம் நேத்து தானே பண்ண.
ஏன் உனக்கு என்ன மூளை இல்லை? ஒரு நாள்ல எல்லாம் பண்ணிடலாமா என்ன? வர்ஷினி தான் நேற்று இங்க தானே இருக்கா. இதெல்லாம் முன்னாடியே பண்ணியாச்சு. அதே மாதிரியே மீதி இருக்கிறதுல டென் பர்சன்டேஜ் சொத்து மட்டும்தான் எங்க அம்மாக்கு. ஃபார்ட்டி பர்சன்டேஜ் என் பேர்ல தானே இருக்கு. ஏன் உங்க பொண்ணால ஃபார்ட்டி பர்சன்டேஜ் சொத்தை வச்சுட்டு காலம் பூரா என்னால பார்த்துக்க முடியாதா என்ன? அதுல உங்களுக்கு என்ன சந்தேகம்?
அப்பா சும்மா இருங்கப்பா, மாமா என்ன பாத்துக்குவாரு.
அதுக்கு இல்ல ஆதி, இருந்தாலும் அந்த ஐம்பது பெர்சன்டேஜ தூக்கி அவகிட்ட கொடுக்கறதுக்கு எனக்கு என்னமோ சரியா படல.
அப்புறம் இங்க பாருங்க, அவ பேர்ல சொத்து இருக்குன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இன்னும் அவ அதிகாரத்துல பங்குக்கு வரல. அப்படி மட்டும் வந்துட்டா அதுக்கப்புறம் அந்த கம்பெனில எனக்கு வேலையே இல்லாம போகும். இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவ பேர்ல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் இருக்கு. மீதி நாற்பது பர்சன்டேஜ் என்கிட்ட இருக்கு. பத்து பர்சன்டேஜ் எங்க அம்மா கிட்ட இருக்கு. அந்த பத்தையும் எங்க அம்மா அவ பேருக்கு எழுதிட்டாங்கன்னு வைங்க, மொத்த சோழியும் முடிஞ்சு. சிக்ஸ்டி பர்சன்டேஜ் சொத்து அவ வச்சிருந்தானா அந்த கம்பெனி முழுக்க அவ கண்ட்ரோலுக்கே போயிடும். அப்புறம் நான் வெறும் கூலிக்கு வேலை செய்யற மாதிரி தான் அந்த கம்பெனில இருக்கணும். எப்படி வசதி? தேவையில்லாம நீங்க கிளறிக்கிட்டு இருந்தா எங்க தாத்தா அந்த முடிவை தான் எடுப்பாரு. அதனால அவங்கள நோண்டாம தொல்லை பண்ணாம இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரியே அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, அதுக்கப்புறம் சொத்து உனக்கும் இல்லாம எனக்கும் இல்லாம ஆயிடும். அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ.
என்ன ஆதி, மரியாதை இல்லாம பேசுற? அதே மாதிரியே மிரட்டுற மாதிரி பேசுற. உங்க அப்பா இன்னும் என் கண்ட்ரோல்ல தான் இருக்கான்றத மறந்துட்டியா என்ன?
ம் இத்தனை வருஷமா என் அப்பாவை அடைச்சி வச்சுட்டு இப்ப அந்த சொத்து கைக்கு வர்றதுக்கு முன்னாடி எங்க அப்பாவை ஏதாவது பண்ணுவியா என்ன? நீ சொல்றதெல்லாம் நான் கேட்டு நடக்குங்கிறதுக்காக இந்த ஆதி மித்திரனை முட்டாள்னு மட்டும் நினைச்சிடாத, புரியுதா?
அதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும் ஆதி. நீ என்னதான் என்கிட்ட அடி பணிஞ்சாலும் உன் ஆளுங்க இந்நேரத்துக்கு நாலா விதமா சுத்தி உன் அப்பனை தேடிட்டு தான் இருப்பாங்க. அதுவும் எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் நானும் புத்திசாலித்தனமா என் பொண்ணு கூட கல்யாணம் அப்படின்ட்டு மீடியாலேயே சொல்லிட்டேன். இப்ப பாரு, நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலனாலும் மொத்தமாவே உன் பிசினஸ் லைஃபே அழிஞ்சிடும்.
ஹே, இந்த பிஸ்னஸ் லைஃப் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது என்கிட்ட எதுவுமே இல்லை. தாத்தா கொடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு மட்டும்தான் ஸ்டார்ட் பண்ணேன். இவ்வளவு தூரம் இந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்குறதுக்கு என்னால முடியும்னா மொத்தமா ஜீரோ ஆனா கூட மறுபடியும் என்னால எது வேணாலும் பண்ணிக்க முடியும்.
அதெல்லாம் எனக்கு தெரியும் ஆதி. ஆனா உங்க அப்பன் உனக்கு உயிரோட வேணும் தானே, அதுக்காக தான் நீ இப்படி சும்மா இருக்க. அதுவும் எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் என் பொண்ணை நீ கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா தான் உன் அப்பன் உன்கிட்ட கொடுப்பேன், சரியா? என் ஆசை மருமகனே, அதனாலதான் நல்ல பிள்ளையா கல்யாணத்துக்கு ரெடியாகு. என் மருமகன் ஆனதுக்கு அப்புறமா என் ஃப்ரெண்டை நானே உன்கிட்ட காட்டுறேன். அது வரைக்கும் என் நண்பன் என்கிட்ட சேஃபா இருக்கும். ஆனா வேண்டாத வேலை எதையாவது காமிச்சாதான் என்னோட குணத்தை நான் காமிக்க வேண்டியிருக்கும். கரெக்டா?